அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Mahalaya Amavasai என்று முன்னோர்களுக்கு படைக்க கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள் பற்றியும் நான்கு காய்கறிகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுப்பது ஏன் என்பதற்குரிய ஒரு புராண கதையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விரதங்களில் அமாவாசை விரதத்திற்கு தனி மகத்துவம் உண்டு. இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற பதினைந்து நாட்களான மகாலய பட்ச காலத்தின் கடைசி நாளன்று வருகின்ற மகாலய அமாவாசையன்று நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் சிரார்த்தம் கொடுத்து அவர்களை வணங்கிவிட்டு பின் வீட்டிற்கு வந்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் சமைத்து படையலிட்டு வணங்கி அவற்றை காகத்திற்கு உணவிட்டு நம் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் சேர்ந்து உணவு சாப்பிட்டால் நமது முன்னோர்கள் மன மகிழ்ச்சியடைந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. அவர்களின் ஆசீர்வாதத்தால் நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நமக்கு செழிப்பான வாழ்க்கை அமையும் என்பதும் நம்பிக்கை. அமாவாசை விரதத்திற்காக சமைக்கப்படும் உணவிலும் சில வரைமுறைகளை நமது முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர். அமாவாசை அன்று வாசலில் கோலம் போடக்கூடாது, சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது என்பது போல காய்கறிகளை ஒரு குறிப்பிட்டவற்றை மட்டுமே சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற நியதியும் உள்ளது. அமாவாசை காய்கறிகளில் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்க்கு மட்டும் தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு புராணங்களில் கதை ஒன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காய்கறிகள் எதற்கு சமமானவை என்பதை உணர்த்துவதற்காக சொல்லப்படும் இந்த புராண கதையை நாம் அனைவருமே இந்த சமயத்தில் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் என சாஸ்திரங்கள் சொல்கிறது. அமாவாசை என்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என தனி பட்டியலே உண்டு. இதில் அமாவாச இதில் அமாவாசை விரத சமையலிலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் போதும் அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களிலும் சரி வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும். வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் பயன்படுத்த வேண்டும் என்று சிலர் சொல்வார்கள். அதேபோல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் சமைப்பதும் கண்டிப்பாக சமைக்க வேண்டும் என சொல்லப்படுவதற்கு புராணத்தில் கதை ஒன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கதையை இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஒருமுறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தனது வீட்டில் சிரார்த்தம் செய்ய உள்ளதால் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வர வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என கூறினார். இதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனார். ஆயிரத்தெட்டு காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளை எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது என குழப்பமடைந்தார். ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தைகளை ஏற்று, நீங்கள் கூறியபடி ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என பணிவுடன் பதிலளித்தாள். சிரார்த்தம் கொடுக்கும் நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரருக்கு உண விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் துவங்கினாள் அருந்ததி. முதலில் எட்டு வாழைக்காய்களை வைத்தாள். பிறகு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியாகி விட்டது. உணவு அருந்துங்கள் சுவாமி என பணிவுடன் விஸ்வாமித்திரரிடம் வேண்டினாள். ஆனால் ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது? நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் சமைத்து பரிமாறச் சொல்லி கேட்டால் நீ நான்கு காய்களை மட்டும் பரிமாறிவிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது என சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாயா என கோபமடைந்தார். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி, தாங்கள் அறியாதது இல்லை. அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா? காரவல்லி சதம் பிராக்தம் வஜ்ரவல்லி சத்ரயம் பனச ஷட்சதம் பிராக்தம் ஸ்ராக்கத்த காலே வீதீயதே என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதாவது பாகற்காய் நூறு காய்களுக்கும், பிரண்டை முந்நூறு காய்களுக்கும், பலாக்காய் ஆறுநூறு காய்களுக்கும் சமமாகும். இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டது. இதோடு எட்டு வாழைக்காய்களை வைத்துள்ளேன். மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினார். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து சென்றார். சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாகவே உயர்வான இந்த நான்கு காய்கறிகள் மட்டும் அமாவாசை நாளில் முக்கியம் இடம் பிடி இடம் பிடிக்கின்றன. இப்போ இந்த பதிவின் மூலமாக மகாளய அமாவாசை அன்று படையலில் ஏன் நாம் நான்கு காய்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதற்குரிய புராணக் கதையையும் தெரிந்து கொண்டோம். அது மட்டுமன்றி அமாவாசை விரதமிருந்து முன்னோர்களுக்கு படையலிடுவதர்கள் படையல் இடுபவர்கள் மறக்காமல் இந்த நான்கு காய்கறிகளை சேர்த்து முன்னோர்களின் பரிபூரண அருளையும் ஆசியையும் அனைவரும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.